இரு வல்லவர்கள் என்ற படத்திற்காக கண்ணதாசன் எழுதிய பாடல் இது வேதா இசையில் டி எம் சவுந்தரராஜன் மற்றும் பி பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர்கள் சூர்யா மற்றும் தீப்ஷிகா நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காண ஓடோடி வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காண ஓடோடி வந்தேன் தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏங்கிங்கு நின்றேன் என் மகராணி உனை காண ஓடோடி வந்தேன் நீ வருகின்ற வழிமீது யார் உள்ள கண்டார் உன்பை கொஞ்சம் கை மீது பரிசின்ன தந்தார் நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார் உன் உன்பாளை கொஞ்சம் கை மீது பரிசின்ன தந்தார் உன் மலர் கூந்தல் அலை பாயர் என்ன சொன்னார் உன் வாழை இதழ் மீது சுவை என்ன தந்தார் உன் மலர் கூந்தல் அலை பா அவர் என்ன சொன்னார் உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார் யாரோடு அமைக்கு தூமையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகாராணி உனை காண ஓடோடி வந்தேன்

நான் மலரோடு தனியாக என் மகராணி உனை காண ஊடோடி வந்தேன் இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொலிகளோடு நன்றி வணக்கம்